ஹாய் நண்பர்களே, Marmathirai சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஒரு சாதாரண அறைக்குள்ள நடந்த ஒரு அமானுஷ்யமான சம்பவத்தை பத்தினது. மனோஜ் ஒரு புகைப்படக் கலைஞர். தன்னோட புது ஸ்டுடியோவுக்கு ஒரு பழைய வீட்டை வாடகைக்கு எடுத்திருந்தான். அந்த வீடு ரொம்ப அமைதியாகவும் நகரத்தோட பரபரப்பு இல்லாமலும் இருந்துச்சு. அது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல் நாள் தன்னோட கேமரா உபகரணங்களை எல்லாம் அங்கே கொண்டு வந்து வச்சான். அறைய சுத்தம் செஞ்சிட்டு சுவர்களுக்கு வெள்ளை பெயிண்ட் அடிச்சான். எல்லாம் தயார். மறுநாள் ஒரு போட்டோ ஷூட்டுக்காக அந்த ஸ்டுடியோவுக்கு வந்தான். ஒரு மாடல் பொண்ணோட புகைப்படங்களை எடுத்துட்டு இருந்தான். அப்போதான் அதை கவனிச்சான். பின்னணியில் இருந்த வெற்றுச் சுவரில ஒரு மங்கலான நிழல் தெரிஞ்சுது. அது அவனோட நிழலோ அந்த மாடலோட நிழலோ இல்லை, வேற யாரோ ஒருத்தரோட நிழல் மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த அறையில அவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருமே இல்ல. மனோஜ் லைட்டிங்கை சரி பார்த்தான். கேமரா லென்ஸை தொடச்சு பார்த்தான். ஆனா அந்த நிழல் மட்டும் போகவே இல்ல. கொஞ்சம் குழப்பத்தோட அவன் அந்த போட்டோ ஷூட்டை முடிச்சான். போட்டோக்களை கம்ப்யூட்டர்ல போட்டு பார்க்கும்போதுதான் அவனுக்கு உண்மையான அதிர்ச்சி காத்திருந்தது. ஒவ்வொரு போட்டோலையும் அந்த மர்மமான நிழல் பதிவாகியிருந்தது. அதுவும் ஒரு மனிதன் கையை நீட்டி உதவி கேட்கிற மாதிரி ஒரு தோற்றத்துல இருந்துச்சு. மனோஜுக்கு உடம்பு லேசா நடுங்க ஆரம்பிச்சது. இது கேமரா கோளாரா இல்ல உண்மையாவே ஏதாச்சும் அமானுஷ்யமான்னு அவனுக்கு புரியல. அடுத்த சில நாட்கள் மனோஜ் அந்த ஸ்டுடியோவுக்குள்ள தனியா போகவே பயந்தான். ஆனாலும் அவனோட ஆர்வமும் பயமும் அவனை உள்ள தள்ளுச்சு. கையில ஒரு கேமராவுடன் மெதுவா அந்த அறைக்குள்ள நுழைஞ்சான். சுவரை பார்த்தான். அங்கே அந்த நிழல் இன்னும் இருந்துச்சு. ஆனா இந்த முறை அது இன்னும் தெளிவா தெரிஞ்சுது. ஒரு உருவம் சுவரோடு உறைஞ்சு போயிருந்தது. உடம்பே இல்லாம வெறும் நிழல் மட்டும் எப்படி இங்க வர முடியும்? மனோஜ் அந்த வீட்டின் உரிமையாளரை தேடிப் போனான். விஷயத்தைச் சொன்னதும் அவரோட முகம் மாறிடுச்சு. தயக்கத்தோட ஒரு உண்மையைச் சொன்னார். பல வருஷங்களுக்கு முன்னாடி அந்த வீட்ல ஒரு ஓவியர் வாழ்ந்து வந்தாராம். அவர் தன்னோட கடைசி காலத்துல மன அழுத்தத்தால ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாராம். ஒரு நாள் அவர் அந்த அறையில தனியா இருக்கும்போது மர்மமான முறையில இறந்துட்டாரு. அவரோட உடலை கண்டுபிடிச்சப்ப அவரோட நிழல் மட்டும் சுவத்துல படிஞ்சிருந்ததா ஒரு கதை இருக்குன்னு சொன்னாரு. இதை கேட்டதும் மனோஜுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அது இறந்து போன அந்த ஓவியரோட ஆன்மாவா? இல்ல அவரோட கடைசி கேசசனத்தின் வலியும் வேதனையும் அந்த சுவரில் பதிஞ்சு போயிருக்கா? மனோஜ் அந்த ஸ்டுடியோவை காலி செஞ்சுட்டு வேற இடத்துக்கு போயிட்டான். ஆனா அந்த வீடும் அந்த சுவரும் அந்த நிழலும் இன்னும் அப்படியே தான் இருக்கு.
ஒருவேளை அந்த ஓவியர் இன்னமும் அந்த அறைக்குள்ள தன்னோட நிழல் வழியா வாழ்ந்துட்டு இருக்காரோ? இந்த கேள்விக்கு பதில் யாருக்குமே தெரியாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம marmathirai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.